ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து பார்சல் கட்டுற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் எப்படி சாப்பாடு எடுக்கிறேன், நான் எப்படி பார்சல் கட்டுறேன் அப்படின்றது தான் பாருங்கள். இது நான் வந்து எடுக்கிற ஒரு கப்பு வந்து பத்து ரூபா. இப்போ நான் முப்பது ரூபா சாப்பாடு வைக்கிறேன், சரிங்களா? எங்களுக்கு இந்த கப்பு தான் எல்லா பிரிஞ்சு கடையிலையுமே இந்த மாதிரி கப்பு தான் வச்சுருப்பாங்க, சரிங்களா? நானுமே இந்த மாதிரி தான் வச்சு எடுக்கிறேன், ஓகேங்களா? இது நம்ம சரி வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்றதுக்காக தான், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக. பாருங்கள் my families எல்லோரும் எப்படி நான் பார்சல் கட்டுறேன் அப்படி என்னுடைய கடையில் அப்படின்றது, சரிங்களா? இதில் வந்து ஊறுகாய் ஆனியன் வைப்பேன், இப்போ நான் வைக்கலை, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கடைக்கு ஆப்போசிட்டில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? செம்ம டேஸ்ட்டு. அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பப்பாளி தான் அந்த அண்ணா வந்து விற்கிறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? நான் அந்த கடையுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்னுடைய கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர்லேருந்து கேம்ப்பு போகிற ரூட்டில், சரிங்களா? புதூரில் தான் என்னுடைய கடை இருக்குது, ஓகேங்களா? இதுதான் அந்த பழக்கடை. கரெக்டாக என்னுடைய கடைக்கு ஆப்போசிட்டில் சிக்னலுக்கு தாண்டினோடனே இருக்கும் அந்த அண்ணாவுடைய கடை. பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அண்ணா நம்மக்கிட்ட வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க டெய்லியுமே. செம்ம சாப்பா சாப்பாடு அந்த அண்ணா எந்த அளவுக்கு சாப்பிட்டு போ தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவர்கிட்ட பழமும் நல்லாயிருக்கும். அவர்கிட்ட ஒரு பழம் பார்த்திங்கன்னா நம்ம வாங்கணுன்னா எப்படியும் ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ தான் இருக்குமே. அதுக்கு கம்மிலாம் அவர்கிட்ட பழமே இருக்காது. அந்த பெரிய பழம்லாம் பப்பாளி. எனக்கு அவர்கிட்ட அந்த பழங்க ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நல்லாவும் இருக்கும், சரிங்களா? என்னுடைய வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக.